அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தொடர் 34. பாதுகாவல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொன்னா அந்த பாதுகாப்பு இல்லாத இடத்தை விட்டு ஒரு பாதுகாப்பான இடத்தை நோக்கி நகர்வதற்கு துடிப்போம், அதற்கான வேலைகளை செய்ய ஆரம்பிப்போம், நகர்ந்து விடுவோம். இது இயல்பாக ஒரு மனிதனுடைய செயல்பாடுகளிலே உள்ளது. எங்கே பாதுகாப்பு இல்லையோ, உயிரினங்களால் பாதுகாப்பில்லை, மனிதர்களால் பாதுகாப்பில்லை என்று சொல்லும் பொழுது அந்த இடத்தில் இருக்க மாட்டோம். அதே போன்றுதான் பாதுகாப்பில்லாத மனிதர்கள் என்பவர்கள் குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களோடு அண்டி வாழ்வது என்பது நமக்கு எந்த நேரத்திலும் அது மிகப்பெரிய அச்சத்தை, மிகப்பெரிய ஒரு தீங்கை ஏற்படுத்தும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப பாதுகாப்பு என்பது மிக மிக முக்கியமான ஒரு அம்சம். இந்த பாதுகாப்பை பற்றி அல் குர்ஆன் பேசுகிறது. உங்களுடைய பாதுகாவலர்கள் யாராக நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றதை விட யாரை ஆக்கிக் கொள்ள கூடாது என்று பேசுகிறது. பாதுகாவலர்களாக இந்தந்த மக்களை நீங்கள் பாதுகாவலர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள் அப்படின்னு அல் குர்ஆன் பேசுது. அப்படி யார சொல்லுது அப்படின்னு அல் குர்ஆனை புரட்டினோம் என்று சொன்னால், யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லா தத்தஹிதுல் யஹூத வன் நசாரா, யூத நஸ்ரானிகளை நீங்கள் பாதுகாவலர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். ஏன் என்று சொன்னால், பாதுஹும் அவுலியாவு பாத், அவர்களில் சிலர் சிலருக்கு பாதுகாவலர்களாக இருக்கிறார்கள். அவங்க தங்களுக்குள்ளே பாதுகாவலர்களாக இருக்கிறாங்க. அவங்களை நீங்க ஒரு பாதுகாவலர்களாகவோ உற்ற நேசர்களாகவோ நீங்கள் ஆக்கி கொண்டீர்கள் என்று சொன்னால் என்னைக்கும் அவர்கள் உங்களுக்கு ஆபத்தை விளைவிப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் அப்படியான மனிதர்கள் தான் என்பதை அல்லாஹ் அல் குர்ஆனிலே பேசுகின்றான். தொடர்ந்து அல்லாஹ் சொல்கின்றான், ஒமையத்தவல்லஹும் மின்கும் ஃபஇன்னஹு மின்ஹும். நான் சொல்லதை கேட்காம உங்கள யாராவது அவர்களை பாதுகாவலர்களாக எடுத்துக்கொண்டால் நீங்களும் அவர்களை சார்ந்தவர்கள் தான், அவர்களிலிருந்து உள்ளவர்கள் தான் என்று அல்லாஹ் பேசுகின்றான். இன்னல்லாஹ லா யஹ்தில் கௌம ஸாலிமீன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து சொல்கின்றான், அநியாயக்கார கூட்டத்தாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான். இது அல்லாஹ் சொல்லக்கூடிய தெளிவான ஒரு செய்தி. அப்ப பாதுகாவலர்கள் என்பவர்கள் யார், அவர்களை எப்படி ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்வதை விட யாரை ஏற்படுத்திக் கொள்ளக் கூடாது, யார் யாரை பாதுகாவலர்களாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு பட்டியலை இஸ்லாம் கொடுக்குது. ஆனால் பாதுகாவலர்களாக ஏற்படுத்திக் கொள்ளக் கூடாது என்பதையும் மிக மிக தெளிவாக சொல்கிறது. இவர்கள் எல்லாம் உங்களுக்கு பாதுகாவலர்கள் கிடையாது என்று பேசுகிறது. இது அல் குர்ஆன்ல நம்ம பார்க்கிறோம். அப்போ அல்லாஹ் இந்த வசனம் ஏன் இறக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற செய்தியை நம்ம வரலாற்றுல பார்க்கும்போது, உபாதா பின் அஸ்ஸாமித் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர், இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வருகிறார். வரும்போதே சொல்றாரு, அல்லாஹுடைய தூதரே, நான் உங்களையும் அல்லாஹுவையும் நேசர்களாக ஆக்கிக் கொள்கிறேன் என்று அல்லாஹுடைய தூதரிடத்தை சொல்கிறார்.
சொல்றதுக்கு முன்னால் அவர் சொல்லக்கூடிய வாசகம் மிக மிக கவனிக்கத்தக்க ஒரு வாசகம். யூதர்களில் அதிகமான நண்பர்கள் எனக்கு உள்ளனர், ஆனாலும் நான் யூதர்களின் நட்பிலிருந்து முழுமையாக விலகி உங்களோடு நட்பு கொள்கிறேன் என்று அந்த இடத்துல சொல்றாரு. உடனே அப்துல்லா பின் உபை பின் சலூல் என்று சொல்லக்கூடிய ஒரு நயவஞ்சகன், ஒரு முனாஃபிக், இஸ்லாமிய போர்வையிலே சுற்றக்கூடியவன். இன்னைக்கும் நிறைய பேர் சுத்துறாங்களா இல்லையா? இஸ்லாமிய போர்வையில் சுத்துவார்கள். நட்பு வட்டங்கள் எல்லாம் பார்த்தால் இஸ்லாத்தை குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களோடையே நட்பை வைத்திருப்பார்கள். அப்படியெல்லாம் சில மக்களை நாம் இன்றைக்கும் கண்கூடாக பார்க்கின்றோம். அப்படி இருக்கும்போது இந்த அப்துல்லா இப்னு உபை பின் சலூல் அப்படிங்கிற அந்த மனிதனும் அந்த மாதிரி பட்டியல்ல உள்ளவன். இஸ்லாத்தில் இருந்து கொண்டு யூதர்களோடு தான் அவனுடைய எல்லா வகையான கொடுக்கல் வாங்கல், உறவுகள், ரகசியம் பேசுதல் எல்லாம் அங்கதான். அப்ப இவன் வந்து சொல்றான் அல்லாஹுடைய தூதரிடத்துல, நான் விளைவுகளை அஞ்சுகிற மனிதனாவேன், எனக்கு எதுவும் ஆபத்து வந்துருமோ, பாதிப்பு வந்துருமோ, அப்ப யார் காப்பாத்த வருவா, என் நண்பர்கள் தானே வருவாங்க அப்படின்னு டைலாக் பேசுற ஒரு ஆளு. இவன் சொல்லிட்டு சொல்றான், நான் விளைவுகளை அஞ்சுகிற மனிதனாவேன், என்னுடைய யூத நண்பர்களின் நட்பிலிருந்து நான் ஒரு காலத்திலும் விலகப் போவதில்லை என்று ரொம்ப டிக்ளரேஷனா சொல்லிடுவான் அல்லாஹுடைய தூதரிடத்துல. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா பின் உபை பின் சலூல் அவனிடத்துல சொல்லுவாங்க, அபுல் ஹுபாபே, உபாதா பின் சாமித் யூதர்களுடைய நட்பிலிருந்து விலகியதை போல நீர் விலக மறுக்கிறீர், இதனால் ஏற்படும் விளைவு உங்களுக்குத்தானே தவிர உபாதா பின் சாமித்துக்கோ வேற யாருக்கும் கிடையாது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. சொன்ன அப்பந்தான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்குறான் அப்படின்னு ஒரு கருத்து என்ன செய்யுது முஃபஸ்ஸிரீன்களிடத்துல இருக்குது. இன்னொரு கருத்து என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது உசாமா பின் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லக்கூடிய ஒரு கருத்து, அதாவது அல்லாஹுடைய தூதரும் நானும், உசாமா பின் ஜெயித் சொல்றாங்க, நானும் அல்லாஹுடைய தூதரும் என்ன செஞ்சோம், இந்த அப்துல்லா பின் உபை பின் சலூல் இருக்கிறானே இவன் வந்து மரணப்படுக்கையில இருந்தான். அப்படி இருக்கும்போது இவரை சந்திப்பதற்காக நாங்கள் இருவரும் சென்றோம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சொன்னார்கள், அப்துல்லா பின் உபையிடம் சொன்னார்கள், நான் உம்மை யூதர்களுடன் நேசம் கொள்ள வேண்டாம் என தடுத்திருந்தேன் அல்லவா அப்படின்னு கேட்கிறாங்க. யாரு கேட்கிறா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா பின் உபை பின் சலூல்கிட்ட கேட்கிறாங்க, நான் உன்னைய யூதர்களோட நட்பு வைக்க கூடாதுன்னு தடுத்திருந்தேனே அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு அப்துல்லா பின் உபை பின் சலூல் சொன்னா என்ன சொன்னார் அப்படின்னா, அஸ்அத் பின் சுராரா கூட யூதர்களை வெறுக்கத்தான் செய்தார். அஸ்அத் பின் சுராரான்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார், அவர் யூதர்களை வெறுத்தார், யூதர்களை நேசிக்கல. நபித்தோழர்கள பெரும்பான்மையானவர்கள் யூத சமூகத்திலிருந்து இஸ்லாத்திற்கு வந்தவர்கள் கூட யூதர்களை நேசிக்கல. ஏன்னா அவங்களுடைய மோசமான குணம் அவர்களுக்கு தெரியும். உங்களை அடிச்சு உங்க மேல ஏறி நின்னுதான் நான் உயரமாக இருக்கிறேன் என்று காட்டக்கூடியவர்கள் அவர்கள். அப்ப அசத் பின் சுராரா கூட யூதர்களை வெறுக்கத்தான் செய்தார். அவருக்கெல்லாம் மவுத்து வராம போயிருச்சா அப்படின்னு கேட்கிறார். யூதர்களை வெறுத்தா மவுத்து வராம போயிருமா? மவுத்து எல்லாருக்கும் வரத்தான் செய்யும் என்று திமிராக பேசினார் என்று உசாமா பின் ஜெயித் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன அந்த வரலாற்று நிகழ்வையும் நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்ப இவர் தொடர்பாக இறக்கப்பட்ட ஒரு வசனமாக இது அறியப்படுகிறது.
அப்போ அல்லாஹு ரபுல் ஆலமீன் ஒரு மூமினுக்கு சொல்லக்கூடிய அடிப்படை உபதேசம் என்னவென்றால், இந்த யூதர்களை கிறிஸ்தவர்களை பாதுகாவலர்களாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். எந்த காரணத்தை கொண்டும் இவர்கள் மூமின்களுக்கு முஸ்லிம்களுக்கு பாதுகாவலர்கள் கிடையாது. எல்லா கொள்கை சார்ந்தவர்களும் அப்படித்தானே. உன் கொள்கையை விட்டுட்டு வெளியே போய் ஒருத்தனை பாதுகாவலனா எடுத்துக்கிடுவியான்னு கேட்டா எந்த காரணத்தை கொண்டும் எடுத்துக்கொள்ள மாட்டான். இதுக்கு முன்னாலேயே இஸ்லாம் என்ன செய்யுது, அதை உபதேசிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்த தொடரில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.